Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதியில் 42வதாக நாம் காணவிருப்பது, இனிய நறுமணமுடைய பூக்கள் நிறைந்து விளங்கும் ஒரே ஒரு மரம் கூட காடு முழுவதையும் மணமுடையதாக ஆக்கிவிடும். அதுபோலவே ஒரு குடும்பத்தில் பிறந்த உத்தமமான மகன் தனது மொத்த குலம் அல்லது வம்சத்திற்குமே பெருமை தேடித் தருகிறான். அவனது குடும்பத்திற்கும் பெருமை சேர்கிறது. உலர்ந்த மரம் தீப்பிடிக்கும், காடு முழுதும் தீப்பற்றி எரிய அந்த ஒரு மரமே போதும். அதுபோலவே ஒரு குடும்பத்தில் பிறந்த மகன் தீயவன் என்றால் மொத்த குலத்தையே அழித்து விடுவான். ஒரு சிறிய சந்திரன்தான் என்றாலும் அது உதித்து எங்கும் பரந்துள்ள இருட்டை விரட்டி ஒளியை பரப்புகிறது. அதுபோலவே ஒரு மகன்தான் என்றாலும் அவன் அறிவாளியாகவும் பண்பாளனாகவும் வளர்ச்சி பெற்றால் அவனது குடும்பமே மகிழ்ச்சியுடன் பிரகாசிக்கும். இதனுடைய விளக்கம், எங்கும் மணம் பரப்ப ஒரு மரமே போதும், எங்கும் புகழ் பரவ ஒரு மகனே போதும். எண்ணிக்கை முக்கியமில்லை, தரம்தான் முக்கியம், தகுதிதான் முக்கியம். அறிவாளனும் பண்பாளனுமான மகன் உள்ள குடும்பம் சமூகத்தில் கௌரவம் பெறுகிறது. அவனுக்கு உறவு என்று சொல்லிக் கொள்வதே ஒரு நற்சான்றிதழாக அமைகிறது. குடும்பத்தைச் சேர்ந்த மற்ற இளைஞர்களுக்கும் அவன் வழிகாட்டியாக விளங்குவான். மேலும் சாணக்கிய நீதியின் பல்வேறு விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய tamil ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.